நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். இவங்க வந்து சோளம் வாங்குறாங்க இவங்கக்கிட்ட இருந்து மக்காச்சோளம். எதுக்குன்னா இவங்க வந்து ஒரு காரியமாக போகிறாங்களாம். வழியில் வந்து ஆஞ்சநேயரை பார்த்துட்டாங்க. அதுக்காக அதுக்கு சோளம் வாங்கி போடுறாங்க, கொடுக்குறாங்க. பாருங்கள், இதோ உக்காந்துட்டு இருக்கு பாருங்கள். இவர்கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க, நான் போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு. இவங்க வெளியூர், இந்த ஊரில் வந்து வந்திருக்காங்க. பக்கத்து ஊர் தானா. அவங்க வந்து சோளம் வாங்கி தராங்க பாருங்க.
இந்த ஒரே ஐயோ, அது ஒன்று பாதி வர மேலே. இந்த சின்ன பண்ணா குச்சிக்கோ.
அது மேலே இருக்கிறது தான் வந்து எடுக்கும்.
ஐயா.
கீழே போட்டுருச்சு.
இந்த ஐயா. என்னது? இந்த சின்ன அந்த போடு போடு. அதான் போ. குச்சிக்கோ, வா.
மேலே ஒரு ஆஞ்சநேயர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. கீழே ஒரு ஆஞ்சநேயர் அங்கவே வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க.
அதுகிட்ட இருந்து புடுங்க போதா?
ஓகே நண்பர்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.